அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச நாளன்று விளை பொருட்களை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடும் பழக்கம் பழம் காலம் தொட்டே இருந்து வருது. குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானுக்கு மலையில் விளைந்த பலா, வாழை போன்றவற்றை படைத்து வழிபட்டு வந்திருக்காங்க என்று புறநானூற்று பாடல்களை குறிப்பிட்டிருக்கு. தைப்பூசத்தில் நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thaipusam விரதம் இருப்பவர்களுக்கு கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும். தைப்பூச திருநாளன்று நல்ல காரியங்கள் எதுவானாலும் துவங்க சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த நாட்களில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது விசேஷம். இறைவன் ஒளி வடிவில் இருக்கிறார் என்பது உணர்த்திய ஜீவ ஜோதியில இரண்டர கலந்த வள்ளலார் பெருமாளை தைப்பூசத்தில் வணங்குபவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் தைப்பூசத்தில் காவிரியில் புனித நீராடி விட்டு திருவிடை மருந்தூரில் விற்றிருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரரை வணங்கி வழிபட்டார் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்க பெற்று மனம் அழகாகும் என்று திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவார பாடலில் அவ்வளவு சிறப்பாக பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆகவே தைப்பூச திருநாளன்று காவிரியில் நீராடினால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலையும் என்பது நம்பிக்கை. நம்மை படைத்த இறைவனை எப்பொழுது வேண்டுமானாலும் வணங்கலாம். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வணங்கினால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகும் என்று புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஆண்டின் 12 மாதங்களில் பூச நட்சத்திரம் வந்தாலுமே தை மாதம் வரக்கூடிய தைப்பூசம் மிக சிறப்புக்குரிய ஒன்று. அன்றைய நாளில் பூரண ஒளி வீசும் சந்திரன் மிகுந்த மன வலிமை தரும். இதனால தான் தைப்பூச நாளை வெகு விமர்சையாக வாய்ந்ததாக புறநானூறுகளில் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று எம்பெருமான் தனித்து நின்று நடராஜராக களி நடனம் ஆடி பக்தர்களுக்கு மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்துவார். ஆனால் தைப்பூச நன்னாளில் அன்னை பார்வதியுடன் இணைந்து நடனமாடி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். கிபி 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுல தைப்பூசம் என்பது சிவ வழிபாடு நாளாக இருந்திருக்கு. தேவர்களை அடக்கி கொடுமைப்படுத்தி வந்த அசுரர்களை அழிக்க அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு வேல் தந்தும் இந்த தைப்பூச அன்றுதான். மற்றொரு சிறப்பு என்னவென்றால் தைப்பூச நாளில் தான் கார்த்திகை பெண்களிடம் 6 குழந்தைகளாக வளர்ந்து வந்த கார்த்திகேயனை அன்னை பார்வதி ஒன்றாக முருகப்பெருமானாக்கிய நாள். அத்தோடு தைப்பூச நாளில் முருகப்பெருமான் வள்ளியையும் கடிமணனம் புரிந்திருக்காங்க. எனவே தான் முருக பக்தர்கள் அனைவருமே இந்த நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டால் ஞானம் பெருகும். இதனால தான் பெருவாரியான முருக பக்தர்கள் அறுபடை வீடுகளுக்கு பாத யாத்திரையாக வந்து தைப்பூச நாளில் முருகப்பெருமானை தரிசிச்சிருக்காங்க. தை மாதம் என்பது அறுவடை மாதம் என்று சொல்லப்படுவதுண்டு. தைப்பூச நாளன்று விளை பொருட்களை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடும் பழக்கம் பழம் காலம் தொட்டே இருந்து வருது அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ ராமபிரானின் சகோதரான பரதன் பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அத்தனை உத்தம குணங்களுடன் பேரும் புகழும் பெற்றவர். பதிவு ஆசை துளிவும் இல்லாத தன்னுடைய அண்ணன் ஸ்ரீராமனின் பாதுகையை அரியணையில வைத்து அவருடைய பிரதிநிதியாகவே 14 ஆண்டு காலம் நாட்டை கவனித்து வந்திருக்கார். நட்சத்திர மண்டலத்தில் 27 நட்சத்திரங்களின் வரிசையாக 8வதாக வருவதுதான் பூச நட்சத்திரம். 8 என்பது சனி பகவானுக்கு ஒரு எண். அத்தோடு பூச நட்சத்திரத்தின் அதிபதியும் சனி பகவான். மேலும் தை மாதம்தான் சூரியன் தெற்கு நோக்கி பயணித்து கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே இந்த தைப்பூச நாட்கள்ல சூரியனை வழிபட்டு நோயற்ற வாழ்வை பெறலாம் என்பது ஐதீகம். தில்லை நடராஜரும் இந்த தைப்பூச நன்னாள் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்துல பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் இவர்களும் தில்லைவாழ் அந்தணர் மூவருமே 30 முக்கோடி தேவர்களுமே இந்த தைப்பூச நன்னால தான் ஆனந்த நடனம் கண்டு கழித்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிறப்பு மிகுந்த இந்த தைப்பூச நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். முருகனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழும் தெய்வம் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனை கொண்டாடும் திருநாளில் முக்கியமானது வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம். இவற்றில் தை மாதம் வரக்கூடிய பூசம் நட்சத்திரம் மிகவும் சிறப்புக்குரியது. தைப்பூச நன்னாளில் இந்த பிரபஞ்சத்தின் நீர் தோன்றியது என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின்பு நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உருவாகினது என்றும் நம்பிக்கையாக இருக்கு. இதனால தான் உலக இயக்கத்துக்கு ஆதாரமாக அவசியமாக உள்ள பஞ்சபூதங்களுக்குமே வழிகோலாக புனிதமிகு நாளாக இந்த தைப்பூச தினத்தை போற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வள்ளியை மனம் கொண்ட நாள் தைப்பூசம் என்பது நம்பிக்கை. இந்த நாட்களில் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக் கொண்டால் திருமண வரம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். பழனி மலைகளை முருகன் ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையுமே கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருள் புரிஞ்ச நாள் தைப்பூசம். இதன் காரணமாகவே பழனி மலையில தைப்பூச திருநாள் மற்றும் முருகன் கோவில்களை காட்டிலுமே வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்ட முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய அந்த ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினம் தைப்பூசம். இந்த நாட்களில் வடலூரில் 7 திரைகள் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் காட்டப்படும். வழக்கமாக ஆண்டில் பிற மாதங்களில் எல்லாம் 6 திரைகள் மட்டுமே விளக்கப்பட்டு ஜோதி தரிசனம் இந்த தைப்பூச நாட்களில் மட்டுமே 7 திரைகளுமே முழுமையாக நீக்கப்பட்டு முழுமையான ஜோதி தரிசனம் காண வழி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடிய தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என்று சொல்லப்படுது. இப்படி சிறப்பு மிகுந்த இந்த நாட்களில் நாம் முருகப்பெருமான விரதமிருந்து வழிபட்டு வருவது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. பாத யாத்திரையாக நிறைய பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தைப்பூச திருநாளன்று அடிகளார்கள் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி எடுத்தல் போன்றவற்றை நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவாங்க. இந்த நாட்களில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களுமே, எல்லா சிவன் கோவில்களுமே தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிறப்பு மிகுந்த இந்த நாட்களில் முருகனை தரிசனம் செய்வது, வழிபாடு செய்வது நல்லது. காலை மதியம் 2 வேளை விரதம் இருந்து பால் பழம் மட்டுமே அருந்தி நாம் மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருகனுடைய வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இரு வேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான இந்த நாட்களில் விரதமிருந்து முருகனை தரிசிப்பதும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. பொதுவாக தைப்பூசத்தன்று முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்றுமே பழனியில கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம். எனவே தைப்பூச தினத்தன்று குரு வழிபாடு செய்வதும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. தைப்பூசத்தன்று விரதம் இருக்க முடியாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்துவிட்டு அபிஷேகம் பார்ப்பது நல்லது. கோவிலில் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் முருக விக்கிரகத்திற்கு பால் அபிஷேகம் செய்யலாம். விக்கிரகம் இல்லாதவர்கள் முருகனின் திருவுருவ படத்திற்கு முன் ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபாடு செய்வது நல்லது. வீட்டில் வழிபடுவதற்கு ஒரு இனிப்பு ஒன்று செய்து கொள்ள வேண்டும். சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ ஏதாவது ஒன்று செய்து நம்ம வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. தைப்பூசம் அன்று செவ்வாய்க்கிழமையில் வருவது மிகுந்த விசேஷமான ஒன்று. காலையில் எழுந்து தலைக்கு குளித்து நீராடி முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் எதுவென்றாலுமே நாம் சாத்தி வழிபடுவதும் நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. நன்கு சந்தனம் குங்குமம் பூசி தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். திருப்புகழ் படிக்கலாம். கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி, வேல்மாறல் போன்றவற்றை நம்ம படிப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.